கரூர் மாவட்டம் குளித்தலையில் உள்ள மாரியம்மன் கோயிலில் கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்றுள்ளனர். முனீஸ்வரன், மதுரை வீரன் சாமி விமான கோபுரங்களின் கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி வழிபாடு நடைபெற்றது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சதீஷ்குமார். சதீஷ்குமார், இப்ப கரூர் மாவட்டம் குளித்தலையில் இருக்கிற மாரியம்மன் கோயிலில் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அது பற்றின விவரங்களை விரிவா சொல்லுங்க.
வணக்கம் பூர்ணிமா. கரூர் மாவட்டம் குளித்தலையில் அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன், விநாயகர், முனீஸ்வரன், மதுரை வீரன் ஆகிய பரிவார தெய்வங்கள் அடங்கியுள்ள கோவில் அமைந்துள்ளது. குளித்தலை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களுக்கு தெய்வமாக விளங்கக்கூடிய மகா மாரியம்மன் கோவில் புதிதாக கட்ட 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 தீர்மானிக்கப்பட்டது. கடந்த ஐந்து ஆண்டுகளாக கோவில் கட்டுமான பணிகள் பல்வேறு நன்கொடைகள் பெறப்பட்டு கற்களை கொண்டு பெரிய கோவிலாக கட்டப்பட்டது. தற்போது கட்டுமான பணி நிறைவடைந்ததை அடுத்து இன்று காலை கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த செப்டம்பர் பதிமூணாம் தேதி குளித்தலை காவேரியிலிருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டு மேலும் பக்தர்கள் காவேரி ஆற்றிலிருந்து தீர்த்தக்குடம் எடுத்து வந்தனர். புனித நீர் அடங்கிய கும்பத்தினை மகா தீபாராதனை உள்ளிட்ட நான்கு கால யாகவேலி பூஜைகள் செய்தனர். இன்று காலை நான்காம் காலை யாகவேலி பூஜை நிறைவடைந்து புனித நீர் கும்பத்தினை சிவாச்சாரியர் மேல் மேலதாளங்கள் மூலமாக ஊர்வலமாக கொண்டு வந்தனர். தொடர்ந்து வேத மந்திரங்கள் மூலமாக போ கோபுரத்திற்கு புனித நீர் ஊட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கலசத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. பின்னர் பக்தர்களுக்கு புனிதம் தெளிக்கப்பட்டது. இருபத்தி ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற இந்த கும்பாபிஷேக விழா குளித்தலை மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
தகவல்களுக்கு நன்றி சதீஷ்குமார்.